ஹரி ஓம். ஓம் சிவாய நமஹ. இருபத்தி ஏழாவது மந்திரத்தில் இருக்கிறோம். யார் ஒருவர் சிவஸ்வரூபமாக இருக்கிறாரோ அந்த பரம்பொருளுக்கு என்னுடைய வந்தனங்கள் இருக்கட்டும். சிவஹா என்றால் என்ன அர்த்தம்? யார் ஒருத்தர் சுத்தஸ்வரூபமாய் எந்த அழுக்குகளும் இல்லாமல் இருக்கிறாரோ, வாசனா கொண்ட அழுக்கோ, குணத்தினால் கொண்ட அழுக்கோ, அகங்காரத்தினால் வரும் அழுக்கோ, கர்மங்களினால் வரும் அழுக்கோ, அவித்யா காமம் கர்மம் என்று சொல்லக்கூடிய மூன்று மலத்தினால் வருகின்ற அழுக்கோ, நல்வினை தீவினை என்று சொல்லக்கூடிய செயலினால் வரும் அழுக்கோ, புண்ணியம் பாபம் என்று சொல்லக்கூடிய வினையினால் விளைவினால் வரக்கூடிய அழுக்கோ, எந்த அழுக்கும் இல்லாத ஒரு சுத்த ஸ்வரூபம். அதனால்தான் நித்திய சுத்தத்வாத் சிவாய, எப்பொழுதுமே அவர் சுத்தஸ்வரூபமாக இருக்கிறார். சுத்தஸ்வரூபமாக இருக்கின்ற அவரை சுத்தமான மனதினால் மட்டும்தான் நம்மால் அடைய முடியும். அதனால தான் சிவன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே நிஸ்திரை குண்யத்வாத் சிவஹா, மூன்று குணங்கள் இல்லாதவர் யாரோ அவர் சிவன். அப்போ நான் அப்போ மூன்று குணங்களோடு நான் இறைவனை நாடினால் இறைவன் எனக்கு குணத்தின் அடிப்படையில் தான் தெரிவாரே தவிர குணத்தை கடந்து தெரிய மாட்டார். எப்பொழுது நான் மூன்று குணத்தை கடந்து சமாதி நிலையிலே தேடுகின்றேனோ அப்பொழுது அந்த பரம்பொருளை நான் சுத்தஸ்வரூபியாக சிவஸ்வரூபியாக. அதனால தான் அந்த சிவம் என்பதற்கு சாந்தம், சிவம், அத்வைதம், பூர்ண அன்பு, பூர்ண ஆனந்தம், பூர்ண அறிவு என்பது அதனுடைய தத்துவமாக இருக்கிறது. அதை நாம் எப்பொழுது நாடுகின்றோமோ நாமும் சிவஸ்வரூபமாக மாறுகிறோம். ஹரி ஓம்.